கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய நாளுக்காக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் அறுபத்தி ஒன்பது இருபது. நிந்தை என் இருதயத்தை பிளந்தது, நான் மிகவும் வேதனைப்படுகிறேன், எனக்காக பரிதவிக்கிறவன் உண்டோ என்று காத்திருக்கிறேன், ஒருவனும் இல்லை. தேற்றுகிறவர்களுக்கு காத்திருக்கிறேன், ஒருவனையும் காணேன். சங்கீதக்காரன் எவ்வளவு வேதனையோடு இந்த வார்த்தையை சொல்றார் பாருங்க. நிந்தை என் இருதயத்தை பிளந்தது. நிந்தை அப்படின்னா வேதனை, துக்கம், இதெல்லாம் ஒன்று சேர்ந்தது தான் நிந்தை, அவமானம். அதாவது இன்னும் நம்முடைய வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே, கொஞ்சம் கூட நம்மளால் முன்னேறவே முடியலையே, எப்படி நம்ம இனி வாழ்கிறது இந்த உலகத்தில், எது எடுத்தாலும் நம்ம தோல்வி அடைஞ்சிக்கிட்டே இருக்கிறோமே, நமக்கு எதுவும் ஒன்றும் புலப்பட மாட்டேங்குதே அப்படிங்கிற இந்த வேதனை பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நம்முடைய மனசை போட்டு அரிச்சுக்கிட்டே இருக்கும். சமாதானம் இருக்காது, முகம் பார்த்தாக்கா இருண்டு போயிருக்கும். நாம் எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அதில் வந்து ஒரு ஒரு சுறுசுறுப்பு இருக்காது, சோர்வாக தான் இருக்கும். நாமளே ஒரு புதுசாக ஒரு காரியத்தை ஆரம்பித்தாலும் இது மட்டும் என்ன நமக்கு என்ன நல்ல லாபத்தையாக தரப்போகுது அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட அந்த வேலைகளை துவங்குகிற ஒரு நிலை தான் நிந்தை. இந்த நிந்தைங்கிறது வந்து இருதயத்தை பிளந்துருச்சாமா. இப்போ நமக்கும் கூட அப்படித்தானே, இருதயத்தை பிளக்கும் சில நேரங்களில். அப்புறம் சொல்கிறார் பாருங்க, நான் மிகவும் வேதனைப்படுகிறேன், அந்த நிந்தை என்னுடைய இருதயத்தை பிளக்கிறதுனால என்னுடைய வேதனை ரொம்ப அதிகமாயிட்டே போகுது. எனக்காக பரிதவிக்க பரிதவிக்கிறவன் உண்டோ என்று காத்திருக்க. அப்போ எனக்காக யாராவது ஒருத்தர் எனக்கு ஒரு அறிவுரை சொல்லவோ அல்லது என்னுடைய நிந்தையிலிருந்து நான் விடுபடவோ என்னுடைய வேதனையிலிருந்து நான் விடுபடுவதற்கோ யாராவது எனக்கு உதவி செய்வாங்களா, யாராவது என்னை வந்து பார்த்து எனக்கு ஒரு ஆறுதல் சொல்லுவாங்களா அப்படின்னு காத்திருக்கிறேன். ஆனால் ஒருத்தர் இல்லை. தேற்றவர்களுக்கு காத்திருக்கிறேன், எனக்கு ஒரு ஆறுதல் சொல்லி சரி பரவாயில்ல விடு பார்த்துக்கலாம், எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி என்னை தேற்றுவதற்கு யாராவது இருக்கிறாங்களான்னு நான் காத்திருக்கிறேன், ஒருவனையும் காணேன் அப்படிங்கிறார். பிரியமானவர்களே, அன்றைய காலகட்டத்தில் அன்றைய சூழ்நிலையில் தா சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயத்துக்காக இவ்வளோ வேதனைப்படுறார்.
ஆனால் நம்ம கூட தானே இன்றைக்கி வேதனைப்பட்டுட்டு இருக்கிறோம். நமக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கு யாராவது இருக்கிறாங்களா? யாராவது நம்மிடத்துல வந்து நம்மை தேற்றுகிறவர்கள் யாராவது இருக்கிறாங்களா அப்படின்னு எவ்வளோ வேதனையோடு நம்முடைய வாழ்க்கையை நம்ம ஒவ்வொரு நாளும் கடத்திக்கிட்டு இருக்கிறோம் நினச்சி பாருங்க. ஆனால் இதுக்கெல்லாம் ஒரு தீர்வாக யார் இருக்கிறான்னு கேட்டிங்கன்னா இயேசு கிறிஸ்து இருக்கார். அன்றைக்கு சங்கீதக்காரனுக்கு யாருமே இல்லை, ஆனால் இன்றைக்கு நமக்காக நம்முடைய ஆண்டவர் இருக்கார், இயேசு கிறிஸ்து இருக்கார். நம்முடைய நிந்தையை அவர் அறிந்திருக்கிறார், நம்முடைய வேதனையை அவர் உணர்ந்திருக்கிறார். நல்லா தெரிஞ்சுங்க, நம்முடைய நிந்தையை அவர் அறிந்திருக்கிறார், நம்முடைய உணர்வுகளை அவர் என்ன பண்ணியிருக்கார், உணர்ந்திருக்கிறார், நம்முடைய வேதனைகளை உணர்ந்திருக்கார். ஏன்னா அவர் தான் நாம, நாம தான் அவர். நம்முடைய இருதயத்திற்குள்ளாக இருந்து நாம் எவ்வளவு நிந்தையை அனுபவிச்சிருக்கிறோம், நாம் எவ்வளவு வேதனைப்படுகிறோம் என்பதை அவர் உணர்ந்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து உணர்ந்திருக்கிறார். அதனால தான் சொல்றாரு, ஒரு தாய் தேற்றுவது போல நான் உன்னை தேற்றுகிறேன். இங்கே இவனோட வேதனை பாருங்க, என்னை தேற்றுவதற்கு யாராவது இருக்கிறாங்களான்னா இல்லை, எனக்கு அம்மா இல்லை, அப்பா இல்லை, யாருமே இல்லை, உறவுகள் இல்லை, சொந்த பந்தங்கள் இல்லை, எனக்கு ஒரு தேற் என்னை தேற்றுவதற்கு ஒருத்தரும் இல்லையே அப்படிங்கிற வேதனையை இங்கே வெளிப்படுத்துறார். ஆனால் இன்றைக்கு நமக்கு அப்படி இல்லை. நம்முடைய ஆண்டவர் சொல்றாரு, ஒரு தாய் உன்னை தேற்றுவது போல நான் உன்னை தேற்றுவேன். இந்த உலகம் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். உன்னைய நான் என்னுடைய உள்ளங்கையில் வரைஞ்சி வச்சிருக்கிறேன். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறியா, நீ என்னிடத்துல வா, நான் உனக்கு இளைப்பாறுதல் தரேங்கிற. அன்பானவர்களே, இப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்து தான் நமக்கு இருக்கார். நாம தான் அவரை விட்டு விலகி விலகி போறோமே தவிர அவர் நம்மை நெருங்கி கொண்டே இருக்கிறார். பக்கத்தில் வர வர நம்ம விலகி போயிடுறோம். அவரை உணர்ந்து கொள்ளவோ அவரை அண்டிக் கொள்ளவோ நாம் ஏன் இவ்வளவு தாமதிக்கிறோம், ஏன் இவ்வளவு நாம் கூச்சப்படுறோம் அப்படிங்கிறது தான் தெரியலை. அநேகர் அப்படி தான் பண்ணுறாங்க. இயேசு கிறிஸ்துவை அண்டிக் கொள்வதற்கு அநேகர் வெட்கப்படுறாங்க. அதனால நிந்தைகள் அனுபவிச்சுக்கிட்டே இருக்கிறோம். நம்மை ஆற்றுவதற்கும் நம்மை தேற்றுவதற்கும் நமக்கு ஒரு ஆறுதலான வார்த்தையை சொல்றதுக்கு நமக்கு யார் இருக்கிறாங்கன்னா இயேசு கிறிஸ்து தான் இருக்கார். கர்த்தருடைய வார்த்தைகள் தான் இருக்கு. அவர் சொல்றாரு, நீ எதுக்கும் கவலைப்படாத, நீ ஒன்றுக்கும் கவலைப்படாதே, நீ எல்லாவற்றையும் என்னிடத்துல சொல்லு, என் நாமத்தினால நீ எதை கேட்டாலும் நான் உனக்கு செய்யறேங்கிறார். நம்முடைய நிந்தையை அவர் அறிந்திருக்கிறார். நம்முடைய வேதனையை இயேசு கிறிஸ்து உணர்ந்திருக்கிறார். நமக்கு தேற்றுதலான வார்த்தையை சொல்லுவதற்கு, நம்மை தேற்றுவதற்கு அவர் இருக்கிறார். நீங்க ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க. ஒருவேளை நாம் இயேசு கிறிஸ்துவை அறியாமல் இருந்திருப்போமேயானால், நீங்கள் இயேசு கிறிஸ்துவை அண்டிக் கொள்வதற்கு வெட்கப்படுவீர்களேயானால், இன்னைக்கு அதையெல்லாம் விட்டுட்டு ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, அப்பா நிந்தையினாலே என் இருதயம் பிளந்திருக்குது, இந்த வேதனை என்னால் தாங்க முடியல, என்னை தேற்றுங்க, எனக்கு ஆறுதல் சொல்லுங்கன்னு ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. அன்பானவர்களே, நிச்சயமாகவே நம்முடைய ஜெபத்தை, நம்முடைய வேண்டுதலை கேட்டு நம்முடைய நிந்தையை அகற்றி நம்முடைய வேதனையை சந்தோஷமாக மாற்றி நமக்கு ஆறுதல் சொல்லி நம்மை தேற்றுகிற தேவன் நம்மோடு இருக்கிறார். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களை தேற்றுவார், நல்வழிப்படுத்துவார், வேதனையை அகற்றுவார், நிந்தையை நமக்குள்ளிருந்து அகற்றி நம் இருதயத்திலே சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கட்டளையிடுவார். விசுவாசிக்கிறீங்களா? அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த நாளுக்காக நன்றி. இந்த அனுதின உணவின் வாயிலாக நீர் எங்களை தேற்றுகிறீர். நிந்தையினால் பிளந்து போயிருக்கிற எங்களுடைய இருதயத்தை நீர் ஒன்றிணைக்கிறீர் ஆண்டவரே, அதற்காக உமக்கு நன்றி. வேதனையினாலே ஆண்டவரே நாங்கள் நிறைந்திருக்கிற எங்களுடைய இருதயத்தை நீர் சந்தோஷப்படுத்துகிறீர். வேதனையை அகற்றி எங்களுக்கு சமாதானத்தை அருளுகிறீர், அதற்காக நன்றி. எங்களுக்கு ஆறுதல் சொல்லி எங்களை தேற்றுகிற தேவனாய் இருக்கிறீர், அதற்காக நன்றி. நாங்கள் எங்களை உம்மோடு இணைத்து கொள்ள நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டு. எங்களையும் ஏற்றுக்கொள்ளுங்கள் ஆண்டவரே. நாங்களும் உம்முடைய பிள்ளைகள் என்பதை உணர்ந்து வாழ நீர் கிருபை பாராட்டு. எல்லாவற்றையும் உமது திருக்குமரனாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.